Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பரான vathal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வெயில் காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம கூல் ஏதாவது செய்கிறப்போ இது கடிச்சிட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த vathal செய்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி jawarisi எடுத்திருக்கேன். jawarisi வந்து இந்த மாதிரி இருக்கணுங்க. மாவு jawarisiயாக இருக்கணும், நைலான் jawarisi வேண்டாம். இந்த மாதிரி jawarisi தான் வத்தலுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நான் ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை இப்போது மிக்சி ஜாரில் மாற்றிருங்க. மாற்றிட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம இப்போது அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு பிளேட்டில் சேர்த்திருங்க. இப்போ எந்த கப்பில் jawarisi அளந்தோமோ அதே கப்லேயே அரிசி மாவு வந்து வறுத்த மாவு இல்லைன்னா வறுக்காத மாவு, எந்த மாவாக இருந்தாலும் க சரிங்க, அதை எடுத்துக்கோங்க. தலை குவிச்சு எடுத்துக்கோங்க. அதையும் வந்து இந்த jawarisi மாவோட கொட்டிடுங்க. இப்போது அடுத்ததாக ஒரு அதே மிக்சி ஜார்லேயே வந்து பச்சை மிளகா ஒரு நாலு, அடுத்ததாக இது கூட லெமன் வந்து ஒரு அரை லெமன் அளவுக்கு புளிஞ்சிருக்கேன். நான் எடுத்துக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு சேர்த்திக்கிட்டால் காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா புளிஞ்சிருங்க. புளிஞ்சிட்டு தண்ணி வந்து ஒரு கால் கப்பு, அதாவது நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுக்கிறோமோ அதுலேயே எல்லா பொருளும் அளந்துக்கணும். இப்போ கால் கப் அளவு அளந்துட்டு அதை அரைச்சி வச்சுருங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. இப்போது அதே கப்லேயே தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து மூணு கப் அளவு தண்ணி. இப்போ வந்து ரெண்டாவது கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். மூணாவது கப்பு தண்ணிக்கு எப்படி அளவுனா, நம்ம அரைக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் ஏற்கனவே கால் கப் எடுத்துட்டோம், அதனால் முக்கால் அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து அடுத்ததாக நம்ம அரைச்சிட்டு வந்ததை இதை ஃபில்டர் பண்ணி இப்படி எடுத்துக்கோங்க. இந்த காரத்தை இது ஒரு கால் கப், மொத்தமாக மூணு கப் அளவு. இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை பிழிஞ்சிட்டு சாறு எடுத்து சாறு எடுத்துகிட்டு இப்போது அந்த குக்கர்லேயே இந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணியை ஊற்றிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். இந்த தண்ணி வந்து இப்போ நல்லா கொதித்து வரட்டும். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திட்டு அடுத்ததாக பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். இந்த தண்ணி இப்போ நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து வருது. குழந்தைங்களா இருந்தால் இது வந்து இது செய்கிறப்போ கொஞ்சம் எல்லாம் வெளியில் வச்சுருங்க. இந்த மாதிரி செய்கிறப்போ காற்றடிக்கும், அப்போ குழந்தைங்களுக்கு இப்போ இருமல் வரும். இப்போ நம்ம அரைச்சி வந்த மாவு வந்து இது கூட சேர்த்திருங்க.
மாவு சேர்த்திட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. jawarisi மாவு அரிசி மாவு ரெண்டையும் சேர்த்திட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்துருக்கணும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்படி குக்கர் மூடி வைக்கிறப்போ நல்லா சாஃப்டாக நல்லா இன்னும் மாவு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குது. கையில் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன். கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், கையில் ஒன்று எடுத்து காட்டுறேன். பார்த்திங்களா, கொஞ்சம் கூட ஒட்டலை. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆறிடுச்சு. ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து ஒயிட் கலர் கிளாத்தை வந்து நல்லா க்ளீன் கிளாத்தாக எடுத்து இது மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. விரித்து விட்டுட்டு இப்போ இந்த மாவு வந்து முறுக்கு பிழிகிற அச்சு மாவு இருக்குங்களா, அதை நான் எடுத்துக்கோங்க. நான் வந்து இடியப்பம் பிழிகிற அச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எது இதில் கூட செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி இதில் செய்கிறேன். இப்போ இதை வந்து எடுத்து வச்சுட்டு மாவை வந்து உருட்டி நம்ம அந்த குழலில் போட்டுக்கலாம். இப்போது ஃபில் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். ஃபில் பண்ணிவிட்டு இப்போ வந்து பிழிய ஆரம்பிச்சிடலாம். நம்ம இந்த ஒயிட் கலர் கிளாத்தில் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி முறுக்கு பிழியிற மாதிரி ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கோங்க. ரெண்டு மூணு சுற்று சுற்றினீங்கன்னா அப்புறம் காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் கரெக்டாக ஒரே ஒரு சுற்று மட்டும் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி பிழிஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிற இந்த ஒரு கப் மாவுக்கு வந்து எனக்கு வந்து முப்பத்தஞ்சு அளவு அளவுக்கு வந்திருக்குது அச்சு பிழிஞ்சதில். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு காரம் புளிப்பு எல்லாம் பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போ மறுபடியும் எல்லாத்தையுமே இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாவு ஃபில் பண்ணி இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாமே நம்ம பிழிஞ்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் எந்த அளவுக்கு மாவு இப்போது பிழிஞ்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு காட்டுறேன். கரெக்டாக சேஃப் வரல, ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி வந்திருக்குது, பரவாயில்ல. ஆனால் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க கரெக்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெயிலில் போய் நம்ம எடுத்து வச்சிடலாம். வெயிலில் வச்சாச்சு. இது வந்து எனக்கு மூணு நாள் ஆச்சுங்க காஞ்சி எடுக்கிறதுக்கு. ரெண்டே நாளில் நல்லா வெயிலில் வச்சு நல்லா காஞ்சிரும். இங்கே வந்து சாயங்காலம் ஆனால் இப்படி ஆயிடுது. அதனால் மூணு நாள் ஆச்சு எனக்கு. பாருங்கள், காஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன். நல்லா காஞ்சி வந்திருக்குது. இப்போ வந்து ஆயிலில் பொரிச்சு காட்டுறேன் நான். இப்போது பாருங்கள், போட்ட உடனே நல்லா நல்லா ஃப்ளஃபியாக நல்லா வருது.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க vathal நம்மளுக்கு. இது வந்து அப்படியே நல்லா கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்களா ஒரு வருஷம் வேணாலும் கெட்டு போகாமல் அப்படியே நல்லா இருக்குங்க. இது சாப்பாடு கூட சாப்பிட்டு தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கூழ் கூட கரைச்சி குடிக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம க தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து சூப்பராக இப்போ வந்து vathal வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவோட நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், கையில் எடுத்து அப்படியே இப்படி க்ரஷ் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா மாவு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குது. Thank you for வாட்சிங்.